எடுங்க எடுங்க, அதேதான் பாருங்க.
கிரீன் இங்க இருக்கா?
ஐயா இங்க பாருங்க. ஐயா
உள்ள பார்க்கணுமா?
சார்.
நீங்கள் எல்லாரும் என்னுடைய உங்களுடைய ஒத்துழைப்பிலே, உங்களுடைய ஜெபத்தின் மூலமாக நாம் யாவருமாக சேர்ந்து கடவுளுடைய ராஜ்யத்தை கட்டணும். நிறைய கோயிலை கட்டு கட்டி கொண்டிருக்கிறோம். அனைவருக்கும் பணிவான காலை வணக்கங்கள், நமஸ்காரங்கள். வந்திருக்கிற குருவானவர்கள், திருச்சபை தலைவர்கள், பிரஸ் தேதி நாளிட்ட ஆணைக்கு இணங்க என்னை தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்திற்கு மாடரேட்டர் கமிஷனியாக பொறுப்பு பேராயராக சபை மூப்பர்கள், டயசிசன் கவுன்சில் மெம்பர்கள் ஒவ்வொருவரையும் நான் வாழ்த்துகிறேன், பாராட்டுகிறேன். தென்னிந்திய திருச்சபை மாமன்றத்தினுடைய டெபியூட்டி மாடரேட்டர் அவருடைய ஆலோசனை இன்றியமையாதது. ஆகவே இப்பொழுது பொறுப்பேற்று காரியங்கள் முன்னெடுத்து செய்ய நான் வந்திருக்கிறேன். அதை ஊக்கப்படுத்தி ஆன்மீகத்திலே முதிர்ச்சி அடையவும் பணியிலே சிறப்பாக இடைவேளை இன்று இன்றி நிறைவுபடுத்தப்படவும் நான் ஜெபிக்கிறேன். ஆண்டவருடைய அருளுக்காக ஆபீஸ் பேரர்ஸ் அனைவருக்கும் என்னுடைய நன்றி, வணக்கம். நிர்வாகம், நிறுவனங்கள், அதனுடைய எதிர்காலத்தினுடைய பணிகள் எல்லாவற்றிலும் பங்கு கொண்டு முடிந்த அளவுக்கு என்னுடைய நாம கடவுளுக்கு சேவை செய்யணும், ஒற்றுமையா இருக்கணும், நல்ல மனதோடு எல்லாரையும் அன்பு செலுத்தி. இப்போ நீங்க எவ்வளவு அன்போட நீங்க வந்து வந்திருக்கீங்க, திரளாய் கூட்டி வந்திருக்கிறீங்க.
ஐயா இங்க பாருங்க. இங்க பாருங்க. ஐயா இங்க பாருங்க.
பார்க்கணுமா?
என்ன? ஆ.
அனைவருக்கும் பணிவான காலை வணக்கங்கள், நமஸ்காரங்கள். வந்திருக்கிற குருவானவர்கள், திருச்சபை தலைவர்கள், பிரஸ் அண்ட் மீடியா அன்பர்கள், இன்னும் பெரியோர்கள், சபை மூப்பர்கள், டயசிசன் கவுன்சில் மெம்பர்கள் ஒவ்வொருவரையும் நான் வாழ்த்துகிறேன், பாராட்டுகிறேன். தென்னிந்திய திருச்சபை மாமன்றத்தினுடைய டெபியூட்டி மாடரேட்டர் மற்றும் மாடரேட்டர் இன்சார்ஜ் அவருடைய ஐந்தாம் தேதி நாளிட்ட ஆணைக்கு இணங்க என்னை தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்திற்கு மாடரேட்டர் கமிஷனரியாக, பொறுப்பு பேராயராக பணி அமர்வு இன்றையிலிருந்து பொறுப்பேற்க ஆணை கொடுத்திருக்கிறார். அதற்கேற்றவாறு நானும் இங்கு இந்த காலையில் வந்து பொறுப்பேற்று தகவல் அனைவருக்கும் கொடுத்திருக்கிறேன். விசேஷமாக இந்த திருமண்டலத்தினுடைய ஊழியங்கள், நிர்வாகம், நிறுவனங்கள், அதனுடைய எதிர்காலத்தினுடைய பணிகள் எல்லாவற்றிலும் பங்கு கொண்டு முடிந்த அளவுக்கு என்னுடைய உழைப்பு, ஜெபம் அவற்றின் மூலமாக மக்களை ஊக்கப்படுத்தி ஆன்மீகத்திலே முதிர்ச்சி அடையவும் பணியிலே சிறப்பாக இடைவேளை இன்று இன்றி நிறைவுபடுத்தப்படவும் நான் ஜெபிக்கிறேன். ஆண்டவருடைய அருளிற்காக, ஆண்டவருடைய ஆசீர்வாதத்திற்காக தொடர்ந்து உங்களுக்காக நான் ஜெபிப்பேன். நீங்களும் எனக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். கடவுளுடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த ஆணையை பிறப்பித்த சினாடு ஆபீஸ் பேரர்ஸ் அனைவருக்கும் என்னுடைய நன்றி, வணக்கம்.
சார்,
பிஷப் சார், தேர்தல் எப்போ தயாரிக்கீங்க?
இப்போ தேர்தல் என்ன ஏற்கனவே அனௌன்ஸ் பண்ண
இல்லை, தேர்தல் எப்போ நடக்க போகுது என்ன?
தேர்தல் குறித்த காரியங்கள் நிச்சயமாக பரிசீலனை செய்யப்படும். முதலாவதாக தென்னிந்திய திருச்சபையுடைய மாமன்றத்தினுடைய மாடரேட்டர் இன்சார்ஜ் அவருடைய ஆலோசனையின்படி அந்த தேர்தல் காரியங்கள், நாள் மற்ற இடம் எல்லாம் அறிவிக்கப்படும். அவருடைய ஆலோசனை இன்றியமையாதது. ஆகவே இப்பொழுது பொறுப்பேற்று காரியங்கள் முன்னெடுத்து செய்ய நான் வந்திருக்கிறேன். அது அவ்வப்பொழுது உங்களுக்கு அறிவிப்பு கொடுக்கப்படும்.
ஏற்
ஏற்கனவே வெளியிட்ட தேதி ரத்தாயிடுச்சா?
ஏற்கனவே தேர்தல் அறிவிச்சாங்கல்ல.
தேதி வெளியிட்டாங்க, அது ரத்தாயிடுச்சா?
நான் இன்னும் அதை நான் இன்னும் அதை நான் அந்த அந்த ஃபைல்ஸ் நான் இன்னும் பார்க்கவில்லை. அஹ், நிச்சயமாக ஒரு புது தேதி தான் கொடுக்கப்படும். நிச்சயமாக நடக்கும். மாடரேட்டருடைய ஆலோசனையின்படி அது நிச்சயமாக நடக்கும். மக்கள் மகிழ்ச்சியா இருக்கணும். ஏழை எளிய மக்கள் சந்தோஷமா இருக்கணும். இதுதான் என்னுடைய விருப்பம். எல்லாருமா ஒற்றுமையா சேர்ந்து நம்ம கடவுளுக்கு சேவை செய்யணும். அஹ், ஒற்றுமையா இருக்கணும். நல்ல மனதோடு எல்லாரையும் அன்பு செலுத்தி, இப்போ நீங்க எவ்வளவு அன்போட நீங்க வந்து வந்திருக்கீங்க, திரளாய் கூட்டி வந்திருக்கிறீங்க. அஹ், என்னுடைய நன்றி. விசேஷமாக பிரஸ் அண்ட் மீடியா அன்பர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கம்.
சரி, ம். போம்ல.